மண்டல மத்தியவக்ரி நாராயண சரசி ஜாசன சஸ்தி விஸ்தா கேழ்வ மகர் குண்டலவான் கிரிதி ஹரிஹன்மயவ புத்தித சங்க சக்ர நமோ நாராயணாய. மண்டல மத்தியவக்ரி நாராயண சரசி ஜாசன சஸ்தி விஸ்தா கேழ்வ மகர் குண்டலவான் கிரிதி ஹரிஹன்மயவ புத்தித சங்க சக்ர நமோ நாராயணாய. மண்டல மத்தியவக்ரி நாராயண சரசி ஜாசன சஸ்தி விஸ்தா கேழ்வ மகர் குண்டலவான் கிரிதி ஹரிஹன்மயவ.
வணக்கம். ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான அறக்கட்டளை சார்பாக பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 வருஷமாக ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான அறக்கட்டளை மூலமாக 10 வருடம் நடந்து வரும் பாத யாத்திரை பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானமும் இரவு தங்குவதற்கு வசதியான ஏற்பாடுகள் செய்து அவர்களுக்கு எந்த கஷ்டமில்லாத அன்னதானம் போட்டு அனுப்பி வைக்கிறோம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான கூட அறக்கட்டளை, கல்புதூர், காட்பாடி, வேலூர். நமது அறக்கட்டளை பதிவு பெற்ற ஒரு ஸ்தாபனம். இந்த அறக்கட்டளை கடந்த 10 வருடங்களாக எண்ணற்ற பாத யாத்திரை பக்தர்களுக்கு, அதாவது திருமலைக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு தங்கும் இடம் முதல் தங்குவதற்கு இடம், உண்ணுவதற்கு பிரசாதம் அனைத்தும் ஏற்பாடு செய்து மிகுந்த செம்மையாக இந்த தொண்டு காரியத்தை நிறைவேற்றி வருகிறது. இந்த அன்னதான கூடம் இந்த ஆண்டும் 17/9/2024, அதாவது புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வரை, அதாவது 17/10/2024 வரை தொடர்ந்து இந்த 31 நாட்களும் அனுதினமும் பக்தர்களுக்கு அன்னதானம் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பக்தி தொண்டிற்கு அன்பர்கள் பேருதவி ஆற்ற வேண்டும் என்று அனைவரையும் மிகுந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இந்த புரட்டாசி மாதத்தில் பகவான் ஏழுமலையான் வெங்கடேசன் நாமத்தை சொல்லி நாம் அனைவரும் அவரது அருளுக்கு பாத்திரமாகவும் இந்த அன்னதான கைங்கரியத்தில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று இந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா, ஜெய் கோவிந்தா, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஹரே ஹரே நமோ பகவதே வாசுதேவா. ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ராம ராம.